இது போன்ற தவறுகள் மற்ற மாநிலங்களில் முன்னே நடந்ததா என்றால் நடக்கும். அரசியல்வாதிகள் எப்பொழுதும் அரசியல்வாதிகளாக இருப்பார்கள். அந்த அரசியல்வாதிகள் சில நபர்களை கொண்டு வருவதற்காக பட்டியலை முறையான நேரத்தில் கொடுக்க மாட்டார்கள். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. தமிழகத்தில் நடக்க இப்போதான் நடந்திருக்கு, முன்னாடி மற்ற மாநிலங்கள் நடக்கலையான்றது வந்து தமிழக அரசு ஒரு வாதமாக வைக்க முடியாது. மற்ற மாநிலங்களை விட முன்னேறி செல்லுகின்ற மாநிலம் என்று நாம் நம்மை கருதி கொண்டிருக்கும் போது, அரசியல் ரீதியாக கருதி பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதில் பொய்கள் இருக்கு நான் சொல்ல வரலை. சொல்லும்போது மற்ற மாநிலங்கள் செய்வதை நான் செய்கிறேன் என்று கூறுவது வந்து ஒரு சரியான வாதமாக இருக்காது. அது போன்ற வாதம் தமிழக அரசு வைக்காது என்பது என்னுடைய நம்பிக்கை. ஆனால் உச்ச நீதிமன்றம் என்ன கூறியிருக்கின்றால், இது அரசியல்வாதிகள் சொல்லுவார்கள் என்ற காரணத்தால் 2019ஆம் ஆண்டு அவருடைய தீர்ப்பில் கூறுகிறார்.
பொறுப்பு டிஜிபி தான் சொன்னாங்கன்னா சார்,
ஆங்கிலத்தில் வாசிக்கிறேன். None of the states shall ever conceive, அவர்கள் கனவுல கூட யோசிக்க முடியாது, of the idea of appointing any person on the post of DGP on acting basis, for there is no concept of acting DGP. Acting DGP, incharge DGP, ad hoc DGP என்ற ஒரு கான்செப்டே கிடையாது. டிஜிபி தான் இருக்கு. Head of the police force என்ற ஒரு ஆள் தான் அவங்க நியமனம் யோசித்திருக்கார்கள். இதுக்கு நான் ஆக்டரா ஒரு ஆளை போடுறேன், அப்புறம் இன்சார்ஜா ஒரு ஆள் போடுறேன், அப்புறம் அட்டாக்கா ஒரு ஆள் போடுறேன்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு தேவையான காலத்தை பெற்றுக்கொள்வதற்காக சில மாநிலங்களில் செய்கிறார்கள். அது தவறு, அப்படி செய்யக்கூடாது. அதனாலதான் நீங்க 3 மாசத்துக்கு முன்னாடி அந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கணும்ன்ற.